ஹாய் மக்களே, அதே வந்து இப்போ ஒரு வீடியோ நம்ம பார்த்துருந்தோம், onion மார்க்கெட்டை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா vegetables market, அதிலே அதே மார்க்கெட்டுக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் மார்க்கெட் இருக்குது. ஸோ அங்கே தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்கள் கடைக்கு என்னெல்லாம் vegetables தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் மக்களே. இங்கே பாருங்கள், எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு. உங்கள் கடைக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக இங்கே வந்து வாங்க. எதுவும் ஃபோன் நம்பர் கேட்டு எங்களுக்கு கால் பண்ண முடியுமா அந்த மாதிரி தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான், ஏன்னா டெய்லி வந்து ரேட்டு வந்து மாறும். ஸோ ஒவ்வொரு நாளும் மாறும், உங்களுக்கு யாரும் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா நேரடியாக வந்து நீங்கள் ஏலமாக பார்த்து போட்டு நீங்கள் வாங்கிட்டு போகிறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இங்கே பாருங்கள், ஏலம் நடந்துகிட்ருக்கு. நேரடியாக பார்த்து ஏலம் போட்டு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. பாருங்கள், காலையில் ஏலம் நடந்துகிட்ருக்கு. எவ்வளோ vegetables இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஸோ ஓவர் வியூவாக பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வண்டிகள் இருக்குது. காலையிலே வந்து எல்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்களா, பாதி வியாபாரம் நடந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ வியாபாரம் போயிட்டுருக்கு. இந்த மூட்டையெல்லாம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் லோடு ஏறிட்டுருக்கு. ஸோ அடுத்த ஒரு பார்ட்டுக்கு போவோம். இங்கே பாருங்கள் பாருங்கள் பரங்கிக்காய் மட்டும் வேணும்னா அதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இங்கே. ஸோ டிகே மார்க்கெட் நம்ம பார்த்துருந்தோம் ஆல்ரெடி டவுன் ஹாலில். அந்த மார்க்கெட்டுக்கே பொருள் வந்து இங்கேருந்து தான் போகுது. ஏற்கனவே நம்ம நாச்சிப்பாளையம் வெஜிடபிள் மார்க்கெட் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ நாச்சிப்பாளையம்ன்றது அது ஃப்ரெஷ் காய்கறிகளுக்கான மார்க்கெட்டு. எங்கே? ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தோட வரத்து வந்து பார்த்திங்கன்னா செம வியாபாரம் போயிட்டுருக்குங்க. ஸோ இது vegetables தான். இந்த பகுதி ஃபுல்லாகவே vegetables ஓகேங்களா. நீங்கள் தயவு செய்து ஒன்ஸ் நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. தயவு செய்து யாரும் வந்து ஃபோன் நம்பர் மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ரேட்டு வந்து மாறுபடும். பாருங்கள், முட்டைக்கோசு இருக்குது,
எடை போடு கோசங்க விலை பில்லு ஆயிருக்கு பாருங்க. ஆமா, பில்லு எப்படி பில்லு ஆயிருக்கல.
முட்டைக்கோசு, உருளைக்கிழங்கு, இது எல்லாம் இந்த பகுதியில் இருக்குது. ஸோ ஃபோன் நம்பர் கேட்கும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா டெய்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா டெய்லி ரேட்டு வந்து மாறும். அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில தான் உங்களுக்கு ரேட்டே வந்து ரொம்ப ஒரு லாபம் வைக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து உங்களுக்கு மிஸ் ஆகும். ஸோ நேரில் வாங்க மக்களே. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு, அடுத்து இந்த மாங்காய்லாம் வச்சுருக்காங்க.
அடுத்து வந்து இங்கே பாருங்கள், பூசணிக்காய், பரங்கிக்காய் எல்லாம் இருக்குது. நாலு நாள் வந்து நீங்கள் லோடாக வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் மக்களே. இங்கே வியாபாரம் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் தூக்கி போட்டு தூர் வாரிக்கிட்டு இருக்காரு. எத்தனை பெரிய பூசணிக்கான்னு மட்டும் பாருங்கள் மக்களே. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து பேசி தான் போயிட்டுருக்கு. ஸோ தக்காளி, பீட்ரூட்டு எல்லாமே இருக்குது. எது இல்லைன்ட்டு எதுவும் சொல்ல முடியாது. இங்க பாருங்கள், இந்த சில்லற விலையிலையும் நீங்கள் வந்து ரேட் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சின்ன சின்ன அமௌண்ட்டில் வந்து எனக்கு வேணும், கொஞ்சமாக வேணால் போதும், சின்ன சின்ன கடைகளுக்கு வேணும். ஏன்னா அவங்க வந்து ஸ்மால் குவான்டிட்டியில் தான் வாங்குவாங்க. அந்த மாதிரி ஆட்களும் வாங்கிக்கிறதுக்கு இந்த மார்க்கெட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட்டி குட்டியாக நீங்கள் வந்து பொருள் வந்து வாங்கிக்கலாம். இந்த சந்தையில் சந்தைக்கு வந்து ஒரு சில இது வாங்குறவங்க அவங்களும் இது நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே ஒரு இடம் இருக்குது, வாங்க நம்ம அங்கே போகலாம். அங்கே இந்த இந்த குழம்புக்கு ஒரு வெள்ளரி போடுவாங்க, அதெல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. அது எப்படின்னு பார்ப்போம். ஆ நான் லோடு ஏறி போயிட்டுருக்கு. இது பாருங்க, பூசணிக்காய், பீன்ஸு, பாருங்க பீன்ஸு, இது எல்லாமே வேறு இருக்குது. இதோ வரேங்க. இந்த பாருங்கள், இந்த இதுக்கு வந்து போடுறதுக்கானது குழம்புக்கு போடுற வெள்ளரி அது இருக்குது. இந்த தக்காளி இருக்குது ஃபுல்லாக. யூடியூப் சேனல்ண்ணா. ஆ அது தக்காளி லோடு வந்து இறங்குது. எனக்கு தெரிஞ்சு இது வந்து நாச்சிப்பாளையத்துலேருந்து வந்து இறங்குமான்னு யூடியூப் சேனலில் வரும்ண்ணா.
ஆ சரி, வ- வர சொல்கிறேன்.
ஆமாம், வர சொல்லட்டுங்களா? You யூடியூப் யூடியூப்ண்ணா.
YouTube சேனலா? யூடியூப்ல போடுறக்கா?
ஆமாண்ணா. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தக்காளி வந்து இறங்குது. எங்கேருந்துண்ணா வருது இது?
இது வந்து ஒசூர் தக்காளி தான்.
ஒசூரா? ஒசூர்லேருந்து தக்காளி வந்துட்டு இருக்கு மக்களே.
ஓகே, பார்த்தீங்களா, வெஜிடபிளும் பிரம்மாண்டமாக வந்து இறங்கிட்டுருக்கு. சாதாரணமாக இல்லை மக்களே, நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, பலாப்பழம் என்ன வேணும் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம், சான்ஸே இல்லாமல். இந்த இங்கே பார்த்தீங்களா, ஓகே, எல்லாமே வந்து இறங்கியிருக்கு. இந்த மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னா ஆளினால் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டுருக்காரு. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஏற ஆரம்பிச்சிருச்சு. நம்மளா ஓரம் கட்டிட்டு வர போல இருக்கே. பாருங்க, உள்ளே வச்சு கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் மக்களே, தயவு செய்து நேரில் வாங்க, நேரில் வாங்க, நேரில் வாங்க. ஸோ நேரில் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பிடிச்ச வியாபாரிகளை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு நாலு கடை இருக்கும். நாலு கடையில் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் வாங்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வியாபாரிக்கிட்டே வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வைஸ் எப்படி மாறுபடும்னு உங்களுக்கே தெரியாது. ஸோ அதனால் தயவு செய்து நேரில் வந்து பார்த்து பேரம் பேசி வாங்கிட்டு போங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கம்மியாக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு லாபம் தானே. ஸோ அதனால் அதை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லாமே இருக்குது. தேங்காயிலேருந்து நாலு நாள் இருக்குது, தேங்காய் இருக்குது, carrot இங்கே பாருங்கள், கிழங்கு யாருது பாருங்க, இஞ்சி இஞ்சி வேணும்னா இஞ்சி வாங்கிக்கலாம். கிழங்கு நாலு நாள் இருக்குது.
வீடு வேகமாக இருக்கு, அதில் ஏற்றிக்கணும்.
சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வாங்கிக்கலாம். உருளைக்கிழங்கு மற்றும் அனைத்து வகையான காய்கறிகளும் கிடைக்கும். லோடெல்லாம் ஏற்றி அந்தந்த ஏரியாவுக்கு போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ ஓகே மக்களே, ஓகேங்க பாருங்கள்.
ஓகே ஓகே மக்களே. ஸோ வெஜிடபிள் மார்க்கெட் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஸோ வந்து நேரடியாக வந்து பார்த்து உங்களுக்கு விருப்பப்பட்ட ரேட்டில் நீங்கள் வாங்கிட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு வியாபாரம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்க மக்களே. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோட உங்களை நான் சந்திக்க போகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Selfie Talks. Thanks மக்களே, பாய்.